காலகட்டத்திலே காலகட்டிலே பிரதேசத்தினுடைய அரசியல் அந்த கூடியிருக்கிறதும் அடிப்படையிலும் எதிரிகள் அல்லது அரசியலிலே ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறவர்களுடைய எதிர்பார்ப்புகளை எழுத்துக்களாகவும் கோரிக்கையாகவும் வைக்கிற விடயத்திலே அவர் அவர்களுடைய ஜனநாயக விடயம் அந்த விடயத்திலே அவ்வாறு அவர்களுடைய எதிர்பார்ப்புக்காக என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை நான் சொல்லித்தான் என் மீது ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலே அவர்கள் சொல்லுகிறார்கள் சுமந்த தோள்கள் வலித்துக் கொண்டுதான் இருக்கிறது எனவே அந்த வழியை தொடர்ந்து தாங்கிக் கொள்ள வேண்டும் என்கிற இருக்கிறது எனவே இந்த கட்சியை விட்டுவிட்டு வேறு ஒரு நோக்கத்திற்காக இதற்காக நான் சொல்வதற்கு தயாராக இல்லை எனவே முஸ்லீம் காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் எனது நலன் விருப்பிகளாக செயல்படுவதாக கூறுகிறவர்களுக்கும் நான் சொல்லுகிற விடயம் என்னவென்றால் நான் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியுடைய தவிசாளன் அந்த கட்சி தவிசாளன் என்கிற அந்த அந்த கட்சியின் ஆரம்ப கர்த்தாக்கள் நோர்வேன் என்கிற ரீதியிலே நான் தொடர்ந்து செயல்படுவதில் எந்த விதமான இடையூறுகளோ தடைகளோ எனக்கு இல்லை என்பது மிகவும் தெளிவாக தெரிந்த விடயம் அந்த பணியை நான் தொடர்ந்து செய்வேன் என்று உங்களுக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அல்லது அதன் முக்கியஸ்தர்களுக்கு ரகசிய சந்திப்புகள் நடந்ததா ஸ்ரீலங்கை மக்கள் காங்கிரஸ் தமிழ்ச்சாளர் அமீர் அலி அவர்களுக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எந்த தலைவராக ரவுபக்கியமாக இருக்கலாம் அல்லது அதனோடு சார்ந்த எந்த தலைவர்களோடும் எந்த சந்திப்பும் அமீர் அலி செய்தது கிடையாது அப்படி ஒரு அழைப்பு வந்ததும் இல்லை அமீர் அலி ஒரு தெளிவான அரசியல் பார்வை கொண்டவர் எதற்கும் தைரியமாக பேசி தைரியமாக செயல்படுகின்ற அந்த பக்குவமும் மனநிலையும் அவரிடத்தில் நிறைய இருக்கிறது அந்த வகையிலே அவ்வாறு பேசுவதற்கான தேவைப்பாடுகள் வரவும் இல்லை அவ்வாறு அவர்கள் பேசவும் இல்லை